ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி எட்டாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். மதயானை போல் எழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தையன்னே கதியென்றும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. மதயானை போல் எழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தையன்னே கதியென்றும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. மதயானை போல் எழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள். ரெண்டு அர்த்தம் இப்படி பண்ணிக்கோங்க. வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள், திருவேங்கடமாமலேயே உங்களுடைய பதியாக நீங்கள் வாழும் இடமாக கொண்டு வாழ்வீர்கள். நீங்கள் வாழ்கின்ற மதயானை போல் எழுந்த மாமுகில்காள், மதம் பிடித்த பெரிய யானையை போன்ற உருவமுடைய பெரிய மேகக்கூட்டங்களை, அதான் அர்த்தம். அது வேங்கடத்தை நீங்கள் உங்களுடைய உறைவிடமாக கொண்டிருக்கிறீர்கள். அதான் இந்த வார்த்தைக்கு அர்த்தம். மதயானை போல் எழுந்த மாமுகில்காள் வேங்கடத்தை பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தை என்ன. பாம்பை படுக்கையில் கண்துயில்கின்ற அந்த பெருமானுடைய எண்ணம்தான் என்ன, என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறான் அப்படி. கதி என்றும் தானாவான் கருதாது, தான் கதி என்றும் ஆவான் என்பதை கருதாது. அதாவது உலகத்தில் இருக்கிறவனெல்லாம் இவன் தான் கதின்னு நினச்சிட்டு இருக்கா. தான் கதி என்று தான் கதி என்றும் ஆவான் கருதாது. இவன் தான் எல்லாருக்கும் எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியவன், இவன் தான் ரக்ஷக வஸ்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த நினப்பை கருதாது, அதை கண்டுக்காமல், அதை ஒரு அதுக்கு மதிய மரியாதை கொடுக்காம ஓர் பெண்குடியை வதை செய்தான் என்னும் சொல். இது மாதிரி தான் தான் உலகத்தின் ரக்ஷா வஸ்து என்று அடியார்கள் நினைக்க அதை ஒரு சீரியஸாக எடுத்துக்காம ஒரு பெண்குடியை, ஒரு பெண்ணை வதை செய்தான் என்னும் சொல். வருத்தினான் ரொம்ப. பெண்ணின் மேலே, பெண்ணுக்கு பெருமாள் மேலே காதல். ஆனால் பெருமான் அவளை சந்திக்க வரவே இல்லை என்று அவளை வதைத்தான், துன்பப்படுத்தினான் என்று மற்றவர்கள் பேசுவது வையகத்தார் மதியாரே. இந்த உலகில் உள்ளவர்கள் அப்புறம் பெருமானை உன்னை மதிக்க மாட்டார்களே அப்படின்னு சொல்கிறார். புரியாதா? வதை செய்தான் என்னும் சொல். இவன் பெண்ணை கொடுமைப்படுத்தினான் என்கிற அந்த விருத்தாந்தத்தினால், அந்த நினைப்பினால் உலகத்தில் உள்ளோர் உம்மை மதிக்காமல் போயிட மாட்டார்களோ அப்படின்னு அர்த்தமாக இருந்தா பாசுரம் முடிக்கலாமா? மதயானை போல் எழுந்த மாமுகில்கள் வேங்கடத்து பதியாக வாழ்வீர்கள் பாம்பணையான் வார்த்தை என்னே கதியென்றும் தானாவான் கருதாது ஓர் பெண்கொடியை வதை செய்தான் என்னும் சொல் வையகத்தார் மதியாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.